போகலாம்.
நமது ஒப்பற்ற புரட்சி கவிஞர் என்று தந்தை பெரியாராலும் பேரறிஞர் அண்ணா அவர்களாலும் கலைஞர் அவர்களாலும் சிறப்பிக்கப்பட்ட நம்முடைய ஒப்பற்ற கலைஞர் கவிஞர் புரட்சி கவிஞர் அவர்களுடைய நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு பிறந்த நாள் என்ற இந்த சிறப்பு இதுவரை இல்லாத, ஏன் அவருடைய நூற்றாண்டு விழாவிலே கூட இல்லாத ஒரு தனிச்சிறப்பை தமிழ்நாட்டின் திராவிட மாடல் ஆட்சி அதனுடைய நாயகர் ஒப்பற்ற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆண்டு உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் கூறும் நல்லுலகம் மிகவும் நன்றி தெரிவித்து வாழ்த்தி பூரிப்போடு மகிழ்ச்சியோடு அவர்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் மற்ற பகுத்தறிவு அமைப்புகள் அத்துணையும் புரட்சி கவிஞர்களுடைய இந்த பிறந்த நாள் விழாவை ஒரு வாரம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆண்டிலிருந்து சிறப்பாக தமிழ்மொழி வாரமாக கொண்டாட வேண்டும். அதனுடைய வளர்ச்சி, அதற்கு வரக்கூடிய எதிர்ப்புகளிலிருந்து தடுப்பணைகள் இவைகளையெல்லாம் உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு அறிவித்திருப்பது உலக பல்வேறு அமைப்புகளுடைய பாராட்டுகளையும் சிறப்புகளையும் வாழ்த்துக்களையும் இந்த ஆட்சி பெற்றிருக்கிறது. அதுதான் மிக முக்கியமானது. இதுவரை அந்த சிறப்பு இதுவரையில் அவருக்கு கிடைக்காத ஒன்று. எப்படி கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே தமிழ் செம்மொழியானதோ, அதே போல எம்ஜிஆர் அவர்கள் பெரியாருடைய எழுத்துக்களை, பெரியார் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை நூற்றாண்டிலே கொண்டு வந்தார்களோ, அதே போலத்தான் இந்த ஆண்டும் மிகப்பெரிய அளவிற்கு அதைவிட எல்லா இடங்களிலும் உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஒரு வாரம், ஒரு நாள் அல்ல, ஒரு வாரம் கொண்டாடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஆபத்துகள், அறைகூவல்களையெல்லாம் சமாளிப்பதற்கு அந்த ஒரு பிரகடனம், இந்த அரசனுடைய திராவிட மாடலுடைய அரசனுடைய ஒரு பிரகடனமே போதுமானது. எனவே எங்கள் சிந்தையெல்லாம் பூரிக்கிறது, உளமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே தான் அவர்கள் ஆணையிட்டபடி ஒரு வாரம் தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலக நாடுகளிலே இந்த விழாக்கள் மிக சிறப்பாக நடைபெறும். தமிழை ஏதோ கொத்தி கொண்டு போகலாம் நினைக்கிற வான்பருந்துகளுக்கு இனி இடமில்லை, அவர்கள் இறக்கைகள் முறிக்கப்படும் என்பதற்கு இந்த அறிவிப்பு தெளிவான அறிவிப்பு.